Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் வந்து நேத்தி EVKS Elangovan அவர்களை பார்க்கறதுக்காக நேராக வந்து அவரோட இடத்துக்கே போய் என்ன அவரோட உடலுக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தார் அப்படின்றது ரொம்ப சூப்பரான விஷயமா இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் போடும்போது இன்று மறைவெய்திய காங்கிரஸ் கட்சியின் சேர்ந்த மூத்த தலைவரும் முன்னாள் ஒன்றிய அமைச்சரும் ஈரோடு கிழக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான மதிப்புக்குரிய ஐயா EVKS Elangovan அவர்கள் இறுதி வணக்க நிகழ்விற்கு நேரில் சென்று மலர் வணக்கம் செலுத்தி அவர் குடும்பத்தினருக்கும் உறவுகளுக்கும் காங்கிரஸ் கட்சியினருக்கும் ஆறுதலை தெரிவித்து துயரத்தில் பங்கேற்ற போது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போன வந்து இமேஜஸ்லாம் போட்டிருக்காங்க சீமான் அவர்களோட ட்விட்டரில். இது எவ்வளோ முக்கியமான ஒன்றா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகழேந்தி மாறன், வெற்றிக்குமரன் போன்றவர்கள்லாம் சீமான் அவர்களை பாராட்டியிருக்காங்க இந்த விஷயத்துக்கு. அண்ணனிடம் தான் நான் எல்லாரும் அரசியல் மாண்பு கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகின புகழேந்தி மாறன் சொல்லியிருக்காரு அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. எதிரிகளும் பாராட்டும் ஒரே ஒரு தலைவன் அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் தான். நாம் தமிழர் தம்பிகள் கிட்டே வந்து கோவம்ன்றது ரொம்ப நியாயமான ஒன்றா தான் இருந்துச்சு. அவர் வந்து EVKS Elangovan வந்து மறைவுக்கு முன்னாடி அவர் உயிரோடு இருக்கும்போது நிறைய தவறான விஷயங்களை பேசியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. அதனாலே சீமான் தம்பிகளுக்கு அவர் மேலே ஒரு மிகப்பெரிய கோபம் இருந்தது வந்து யதார்த்தமான ஒரு விஷயம்தான். ஆனால் அதெல்லாம் மறந்து இங்கே வந்து அரசியலாக வேறையாக இருக்குது, உங்கள் கருத்து என்னவா இருக்கலாம், பட் என் கருத்து என்னவா இருக்கலாம், நீங்களும் நானும் ஒன்று தான் அப்படின்றத சீமான் அவர்கள் நிரூபிக்கிற விதமாக அங்கே போய் சீமான் அவர்கள் செஞ்ச விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப அரசியலுக்கு இப்படி தான் இருக்கணும் சீமான் கிட்ட அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் போயிட்டுருக்கு. கலைஞரோட மறைவுக்கும் சரி எல்லா விஷயத்துக்குமே சீமான் அவர்கள் நேரடியாக போய் அரசியல் மாண்பை வந்து நிலைநாட்டிட்டு இருக்காரு அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள்.